Hello friends, welcome to our channel. கண்ணுக்கு கீழே வரக்கூடிய கருவளையங்களை டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் போக வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கண்களில் நிறையவே கருவளையங்கள் இருக்குது. நமக்கு கருவளையங்கள் வரதுக்கு நிறையவே காரணங்கள் இருக்கலாம். நம்ம அதிகமாக டிவி பார்க்குறது அல்லது மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி காரணங்களால் கூட நமக்கு கருவளையங்கள் இருக்கும். முக்கியமாக நம்ம வந்து லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டிலே வச்சு இந்த ஸ்க்ரீனை பார்க்கும்போது நமக்கு டக்குன்னு ஒரு வயசாகிறதுக்கு முன்னாடியே நமக்கு கருவளையங்கள் வந்துடும். அதே மாதிரி கொஞ்சம் ஏஜ் ஆகுது அப்படின்னா ஏஜ் ப்ராப்ளமால் கூட நமக்கு கருவளையங்கள் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எதேதோ க்ரீமெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு தடவை இதை மட்டும் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் கண்ணில் இருக்கக்கூடிய கருவளையங்கள், அதே மாதிரி முகத்தில் ஏதாவது இடங்களில் அதிகப்படியான கருமை இருந்தால் கூட அதை போக வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது இது. இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா சாத்துக்குடி தான். சாத்துக்குடி பழம் யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது ஆரஞ்சு பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சாத்துக்குடி யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம சாத்துக்குடியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. நமக்கு எந்த அளவுக்கு சாத்துக்குடி பழம் தேவை கிடையாது. இப்போ நான் இந்த சாத்துக்குடியை கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய ரெண்டு பீஸ் மட்டும் தனியாக எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு இருந்தாவே போதும். சப்போஸ் உங்கள்கிட்ட சாத்துக்குடி பழங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக ஆரஞ்சு பழம் யூஸ் பண்ணிக்கலாங்க. விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சாத்துக்குடி நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய கருமையும் போக வைக்கும். அதே சமயத்தில் கண்ணுக்கு கீழே கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவங்கள் கருவளையங்களையெல்லாம் டக்குன்னு போக வைக்கும். இப்போது ரெண்டே ரெண்டு பழங்கள் மட்டும் தனியாக எடுத்துருக்கிறேன். அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும் தனியாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நாம் இதுக்கு அதிகப்படியான ஜூஸும் எடுக்கக்கூடாதுங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூனுக்கு ஜூஸ் இருந்தாவே போதும். இப்போ இந்த ரெண்டு ஸ்பூன் ஜூஸையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் இருக்குது. அடுத்தது நமக்கு தேவைப்படுற பொருள் என்னென்னா எண்ணெய் தான். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது ஆமணக்கு எண்ணெய் தான். இந்த ஆமணக்கு எண்ணெயில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு சொட்டுக்கள் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த ஆமணக்கு எண்ணெயை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதில் அதிகப்படியான புரோட்டீன் சத்து இருக்குது. அதுக்காக தான் நம்ம இந்த ஆமணக்கு எண்ணெயை யூஸ் பண்ணுறோம். சப்போஸ் இந்த ஆமணக்கு எண்ணெய் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயில் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த எண்ணெய் கூட இந்த ஜூஸையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா டீ தூள் தான். எந்த பிராண்டட் டீ தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கக்கூடிய டீ தூளும் சேர்த்துக்கலாம், அல்லது ரொம்ப பவுடர் மாதிரி இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனுக்கு டீ தூளை இந்த ஜூஸில் போட்டாச்சு. நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த ஜூஸுக்கும் நம்ம போடக்கூடிய இந்த டீ தூளுக்கும் கரெக்டான அளவாக இருக்கணும். ரொம்ப அதிகப்படியான டீ தூளை நம்ம கொட்டக்கூடாது. இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த டீ தூள் ஃபுல்லாகவே இந்த ஜூஸை நல்லா உறிஞ்சி எடுத்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு காட்டன் துணி எடுத்துக்கலாம். காட்டன் துணி எடுத்துட்டு இந்த டீ தூளை அப்படியே இந்த காட்டன் துணியில் போட்டு நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஜூஸ் நமக்கு வேஸ்ட் ஆகக்கூடாது. அதுக்காக அந்த துணியை ஒரு ரப்பர் பேண்ட் வச்சோ அல்லது ஒரு கயிறு வச்சோ நல்லா இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கணுங்க.
கண்ணில் கருவளையங்கள் இருந்துச்சுன்னா இதை நம்ம எப்படி போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஜூஸை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கட்டி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷமாவது வைக்கணும். நம்ம யூஸ் பண்ணும்போது நல்ல கூலிங்காக இருக்கணும். அப்போ தான் இது டக்குன்னு நல்லா வேலை செய்யுங்க. அல்லது நீங்கள் ஃப்ரீசரில் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கட்டியாகவோ ரொம்ப ஃப்ரீஸ் ஆகி கல் மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூலிங்காக இருக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி கண்ணில் வச்சு நல்லா ஒத்தடம் கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தொடர்ந்து ரெண்டு கண்ணுலையும் மாற்றி மாற்றி ஒத்தடம் கொடுத்துட்டே இருக்கணுங்க. இப்போ தான் உங்களுக்கு கருவளையங்கள் வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மட்டும் செஞ்சாவே போதும், டக்குன்னு ஈஸியாக கிளியர் ஆகிடுங்க. இப்போது நாம் எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தான். ஒரு உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு தோலோடு இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்குல அதிகப்படியான விட்டமின் ஏயும் விட்டமின் சியும் இருக்குது. அதுக்காக தான் நம்ம உருளைக்கிழங்கை எடுத்துருக்கிறோம். அதே மாதிரி முகத்தில் இருக்கக்கூடிய கருமையாக இருந்தாலும் சரி, மற்ற பாகங்கள் இருக்கக்கூடிய கருமையையும் போக வைக்கக்கூடிய சக்தி இந்த உருளைக்கிழங்குக்கு இருக்குது. அதனால தான் நம்ம இந்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிறோம். இப்போது இந்த உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே சீவி எடுத்தாச்சு. சீவின உருளைக்கிழங்கை ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கிறோம். இது கூட நம்ம ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். தண்ணி சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா குழச்சிக்கிட்டே இருந்தோன்னா அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வர ஆரம்பிக்கும். ஏற்கனவே உருளைக்கிழங்குல தண்ணித்தன்மை இருக்கும், அதனால் நம்ம இதுக்கு அதிகப்படியான தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா குழச்சிட்டு கை வச்சு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சு எடுக்கும்போது அந்த தண்ணி மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். அந்த பவுலில் தண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா அரிசி மாவு தான். ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கின அரிசி மாவோ அல்லது நம்ம வீட்டிலையே அரைச்ச அரிசி மாவோ எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ஜூஸ் கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி வரணும். ரொம்ப தண்ணி தன்மையோடையும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா எலுமிச்சை பழச்சாறு தான். எலுமிச்சை பழச்சாறில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு சொட்டுக்கள் இந்த மாதிரி சேர்த்தா போதும். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம முதல்ல ஒரு ஸ்டெப்பு செஞ்சோம். அது என்னென்னா இப்போ தான் நமக்கு கருவளையங்களே வர ஸ்டார்ட் ஆயிருக்கு. லைட்டாக தான் கருவளையங்கள் இருந்தால் நமக்கு முதல் ஸ்டெப்பு செய்யும் போதே நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப நாளாகவே இந்த கருவளைய பிரச்சனை இருக்குது, எது போட்டாலும் போகவே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டாவது ஸ்டெப்பும் சேர்த்து செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது என்னென்னா டக்குன்னு அஞ்சு நிமிஷத்துலேயே அந்த கருவளையங்கள் எல்லாம் போகிறத நாமளே பார்க்க முடியுங்க. இப்போது நம்ம ஒரு காட்டன் துணி எடுத்துக்கலாம். காட்டன் துணியில் நடுப்பகுதியில் மட்டும் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை ஒரு ஸ்பூன் வச்சு ஃபுல்லாக அந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கணுங்க.
கண்ணில் இருக்கக்கூடிய கருவளையங்களை இவ்வளோ ஈஸியாக போக வைக்க முடியுமா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த துணியில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுட்டோம். இந்த துணியில் நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வச்சுக்கணும். இந்த துணி நல்லா கூலிங்காக இருக்கணுங்க. நீங்கள் அந்த க்ரீம் மாதிரி செஞ்சோம் இல்லைங்களா, அதை கூட டைரெக்டாக ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரீசர்லேயோ வச்சு நல்லா கூலிங் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து துணியில் அப்ளை பண்ணி அதுக்கப்புறமும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது உடனடியாக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா துணியில் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இதை செய்கிறது. இப்போது செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இதை க்ரீம் மாதிரி கண்ணில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டோன்னா இதுவும் நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி துணியில் வச்சுட்டு கண்ணுலேயே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருந்தோன்னா அந்த க்ரீம் ஃபுல்லாகவே அதே இடத்துல ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். இதனால் எல்லா இடத்துலையும் அந்த க்ரீம் அப்படியே படுறதால நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. இந்த கண்ணில் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம அப்படியே வச்சுக்கணும். துணியும் கொஞ்சம் கூலிங்காக இருக்கணும். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம், கண்ணில் இருக்கக்கூடிய கருவளையங்கள் எல்லாமே போயிருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நம்ம துணியை எடுத்துக்கலாம். துணியை எடுக்கும்போது பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்ம முதல்ல பார்க்கும்போது கண்ணில் நிறைய கருவளையங்கள் இருந்தது. இந்த கருவளையங்கள் எல்லாமே டக்குன்னு அஞ்சு நிமிஷத்துலேயே நாம் இந்த மாதிரி போக வச்சிட முடியும். கண்ணில் இருக்கக்கூடிய கருவளையங்களை ரொம்ப ஈஸியாகவே நாம் இந்த மாதிரி போக வச்சாச்சு. இதே மாதிரி ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். முகத்தில் இருக்கக்கூடிய கருமை, அதே மாதிரி கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருமை எல்லாமே இது போக வைக்கும். Thank you for.